உங்களிடத்திலே பணம் பொருளாதாரம் இல்லை என்றால் நீங்கள் ஏழை இல்லை. உங்களிடத்திலே அடுத்த வேளை உண்பதற்கு உணவில்லை என்றாலும் கூட நீங்கள் ஏழை இல்லை. அது அல்லாஹ் உங்களுக்கு விதித்த விதி. அப்படி நீங்கள் நீங்கள் ஏழை அல்ல. ஏழை யார் என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் நன்மைகளை இழந்து தன்னுடைய குற்றத்திற்காக பிறரின் பாவத்தை தலையில் சுமக்கிறானே அவன்தான் ஏழை. மறுமையில் ஏழையாகி விடாமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மறுமையில் ஏழை ஆயிடக்கூடாது. உலகத்தை எப்படி வேணா இருந்துக்கலாம், இது ஏழ்மை கிடையாது. பில்கேட்ஸ் வரலாறு நீங்க எடுத்து படிச்சாலும் சரி, டெஸ்லாவுடைய எலான் மஸ்குடைய வரலாற்றை நீங்க எடுத்து படித்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய அம்பானியுடைய அப்பா திருபாய் அம்பானியுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து படித்தாலும் சரி, அவங்க இவ்வளவு தூரத்துக்கு வந்திருப்போம் வரும் வந்திருப்போம்னு அவங்களாலே நம்ப முடியாது. எலான் மஸ்க்லாம் ரொம்ப மோசம், பில்கேட்ஸ்லாம் பேப்பர் பாய், எலான் மஸ்க் கதெல்லாம் ரொம்ப கொடூரம். இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர், மூணாவது பணக்காரராக எலான் மஸ்க். ரொம்ப காலம் முதல் முதல் பணக்காரராக Bill Gates, paper boy. So பணம் பொருளாதாரம் இதை தீர்மானிக்காது. மேல இருப்பாங்க அவங்களே இவ்வளவு தூரம் வருவாங்களா அவங்களே.